ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வெள்ளப்படுறதை வச்சு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்றத சொல்ல முடியுமான்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேங்க. இது நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம், அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆன உடனேயும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து நார்மலாகவே பீரியட் ஆக போகுது அப்படின்னா கூட அவங்களுக்கு வர மிக முக்கியமான சிம்டம்ஸ் வந்து வெள்ளைப்படுதல் தான் இல்லையா? நம்முடைய பெண் உறுப்பில் வெளிப்படுற சளி போன்ற வெண்மையான திரவம் தான் இந்த வெள்ளைப்படுதல். இது எல்லாருக்கும் சாதாரணமாக வரும் இல்லைங்களா? வராமல் வந்து ஒரு பெண் இருக்க முடியாது. நம்முடைய கர்ப்பப்பை வாயி நம்முடைய பிறப்புறுப்பு பகுதிக்குள்ள பாக்டீரியா இறந்த செல்களை வெளியேற்றும். அது மாதிரி வெளியேற்றுவதற்காக இந்த மாதிரி திரவம் வந்து நம்ம உடம்புல சுரக்குதுங்க. இதை நேச்சுரலாகவே நம்ம உடம்போட பாடி லோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு லோஷன் வந்து நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்குதோ அதே மாதிரி உள்ள இருக்க அழுக்கு வெளியே தள்ளுறதுக்காக இந்த மாதிரி லோஷன் சுரக்குது. பெண் உறுப்பை வந்து பாக்டீரியாவோ மற்ற ஏதாச்சும் தொற்று கிருமியோ பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல சுத்தம் சேர்ந்துருக்காங்க. அந்த இடத்துல எப்பவுமே வந்து ஒரு அமிலத்தன்மை காரத்தன்மை மாறும். அதை முதல்ல வந்து அந்த மாதிரி அந்த பிசுபிசுப்பு தன்மை அங்கே இருக்கும் பொழுது, அந்த வெள்ளைப்படுதல் இருக்கும் பொழுது எந்த ஒரு தொற்றுகளும் அங்கே நெருங்கவே நெருங்காது. கர்ப்பகாலத்தில் மாதவிடாய் சுழற்சி இருக்காது அப்படின்றதால வெள்ளைப்படுதல் நம்மளுக்கு கிளியராக தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஒரு ஸ்டேஜுக்கும் வெள்ளைப்படுதல் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு கர்ப்ப காலத்தில் வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும். இன்னொரு சில பேருக்கு வந்து அவங்க உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் அளவு அதிகமாக சுரந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க உடம்புல ரத்தம் அதிகமாக பாஞ்சு வெள்ளைப்படுதல் ரொம்ப தெளிவாக அதிகமாக சுரக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு வெள்ளைப்படுதல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கூட இருக்கும். கர்ப்ப காலத்தில் இடுப்பு பகுதியில் ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். வயிற்றுல இருக்க குழந்தை தலைப்பகுதியை போய் இடிச்சுட்டே இருப்பாங்க. ரத்த அழுத்தம் அதிகமாகி நம்மளுக்கு வெள்ளைப்படுதல் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். அதனால வெள்ளைப்படுதல் அப்படின்றது நல்ல ஒரு விஷயம்தான். அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வெள்ளைப்படுதல் துர்நாற்றமாக இருக்குது, வேறு ஏதாச்சும் கலரில் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்றப்ப மட்டும்தான் நீங்கள் வந்து பயப்படணும். மற்றபடி வெள்ளைப்படுதல்ன்றது ஒரு நார்மலான விஷயம்தான். வெள்ளைப்படுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? ஒரு ஒரு ஸ்டேஜில் வெள்ளைப்படுதல் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணிகளுக்கு வெள்ளைப்படுதல் சாதாரணமானது அப்படின்னா கூட ஒரு மாதிரி மோசமான விளைவுகளை ஏற்படுத்துங்க. உங்களுக்கு வெள்ளைப்படுதல் வந்து மஞ்சள், பச்சை, பழுப்பு, நிறைய பேருக்கு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுங்க. வந்து அது கூட ஒரு மாதிரி வாடை வரா மாதிரி, இல்லை மீன் வாடைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வந்து அது அப்நார்மல், சரிங்களா? இது எது தொற்று ஏற்பட்டுருச்சு உங்கள் பிறப்புறுப்பில், உங்களுக்கு தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்றப்ப அது குழந்தைய வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால பெண் உறுப்பில் வந்து அரிப்பு, நமைச்சல், சிவந்த நிலையிலலாம் இருக்கும். கை வைத்தியம் எதுவும் முயற்சிக்காமல் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஏன்னா அந்த வயது அந்த வழியாக தான் குழந்தை வந்து டெலிவரி ஆக போகுது. நம்ம சும்மா கை வைத்தியம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதனால குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை ஆகாமல் இருக்கணும் இல்லையா? அதனால உங்களுக்கு இதை வந்து சிறுநீர் பாதை தொற்றுன்னு கூட சொல்லுவாங்க. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த மாதிரி பிறப்பு உறுப்பில் ஏதாச்சும் ரொம்ப உங்களுக்கு அரிப்புலாம் இருந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், சரிங்களா? பொதுவாக கர்ப்ப காலத்தில் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ரெண்டு சுரப்பு அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு சுரப்பிங்க தான் வெள்ளைப்படுதலுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இந்த சுரப்பிகள் குறைவாக இருந்தாலோ அதிக அளவு இருந்தாலோ கர்ப்பிணிகளுக்கு அது வந்து பிரச்சனை மட்டும்தான். அதனால் வெள்ளைப்படுறது வந்து கர்ப்பிணிக்கு ரொம்ப நல்லது தான். குறைவாக வெள்ளைப்படுது அப்படின்றப்போ உங்க உடம்புல அந்த அந்த வாட்டர் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, நிறைய தண்ணி குடிக்கணும். நீங்கள் அந்த அந்த நீங்கள் ரொம்ப லிக்விட் ரொம்ப அதிகமாகவோ டைட்டான ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து நிறைய கெமிக்கல் அதிகமாக இருக்கிற சோப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்றப்போ உடம்புல வந்து நார்மலாக சுரக்கிற ஹார்மோன்ஸ்லாம் சுரந்து உங்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நிறுத்திடும். அதனால் ரொம்ப அதிகமாக இருக்கிற இதுவரை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வெள்ளைப்படுதலை வச்சு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாமான்னு ஷேர் பண்ணுறேன். இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை அப்படின்றப்போ வெள்ளைப்படுதல் வந்து ஒரு நைன்த் மந்தில் இதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். நல்லா திக்காக தயிர் மாதிரி இருக்கும், நல்லா திக்காக இருக்கும்.
ஒரு தயிரை கட்டினா எப்படி இருக்கும், அது மாதிரி ரொம்ப கேர்ட் மாதிரி இருக்கும். உங்கள் ரெண்டு விரல், உங்கள் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் அந்த வெள்ளைப்படுதல் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி நடுவில் ஒரு கோடு மாதிரி வரும். அதாவது இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து அதில் லைட்டாக இளஞ்சிவப்பு கலந்து வரும் நைன்த்து மந்த்லேயே. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பிறந்தவங்களுக்கு நைன்த்து மந்த்லேயே லைட்டாக இளஞ்சிவப்பு மாதிரி கலந்து, அதாவது ரத்த சிகப்புன்னு சொல்லுவீங்களா, அது மாதிரி லைட்டாக கொஞ்சம் டாட் மாதிரி கலந்து வெள்ளைப்படுதல் வந்துச்சு அப்படின்றப்போ அது ஆண் குழந்தைக்கான அறிகுறியாக சொல்கிறாங்க. பெண் குழந்தையை சுமக்கிறவங்க நிறைய பேர் இது மாதிரி அறிகுறி இருக்கான்னு கேட்குறப்போ இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணாங்க. ஸோ இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். வெள்ளைப்படுதலை வச்சு கூட ஆண் குழந்தை பெண் குழந்தையை கண்டுபிடிக்க முடியுமானா இதெல்லாம் அந்த காலத்தில் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க முன்னோர்கள் ஷேர் பண்ண விஷயத்தை நான் ஒன் பை ஒன் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். Okay friends, thank you so much. Bye.